Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆக்சுவலி நம்மளுடைய லைஃப்பில் பார்த்துக்கின்னு வச்சுக்கோங்களேன், சில குறிப்பிட்ட முக்கியமான நாட்களானது வரும். அந்த நாட்கள் வரும்போது அந்த நாட்கள்லேருந்து குறிப்பிட்ட சில நாட்கள் நம்மளுடைய தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை நம்ம கண்டிப்பாக ஒவ்வொருவருமே தெரிஞ்சுக்கணும். நம்மளோட ராசிக்கு கண்டிப்பாக என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் நடந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நமக்கு ஜாக்பாட் அடிக்கும். அந்த வகையில் பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி ஒரு அதிபயங்கர முக்கியமான நாளாக வருது. ஆக்சுவலி அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்தாவது மாதமான தை மாதத்துடைய இருபத்தி ஒன்பதாம் நாள், கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன அற்புதமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகனுக்கு உகந்த தைப்பூசமானது வருது. தைப்பூசத்துக்கும் நான் சொல்லக்கூடிய மாற்றத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பூச நட்சத்திரம் பௌர்ணமி நிறைந்த நாளில் வரும். முழு பௌர்ணமி நிறைந்த நாளில் பூச நட்சத்திரம் வரும்போது கிரகங்களிடையே சில மாற்றங்கள் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். ஒரு சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், ஒரு சில ராசிக்காரங்களுக்கு ஆபத்தாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய மாற்றம் என்னங்கிறது அவங்கவங்க தெரிஞ்சு பயனடையணும். அதனால் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து விருச்சக ராசிக்காரங்களுக்கு என்ன மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ விருச்சக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ விருச்சக ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி உங்களுக்கு தைப்பூச பலனை ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி தைப்பூசம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு முக்கியமான புனித நாள் அப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு சொல்கிறேன். முதல்ல தைப்பூசத்துடைய சிறப்பு வழிபாடுகளும் அதனால் கிடைக்கக்கூடிய அற்புத பலன்களும் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. வாங்க பார்க்கலாம். தேவர்களுடைய குருவான பிரகஸ்பதியின் நட்சத்திரம் பூசம். எனவே தையில வரக்கூடிய பூச தினத்தில் குரு வழிபாடு எது செய்தாலும் அளவற்ற மிகுந்த பலன் நமக்கு கிடைக்கும். இதுதான் ஃபஸ்ட்டு தைப்பூசத்துடைய சிறப்பாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தைப்பூசத்தில் பழனிக்கு வந்து காவடி எடுக்கிறது ரொம்ப விசேஷம். ஆக்சுவலி பழனிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலெல்லாம் வந்து பழனிக்கு வந்து காவடி எடுத்து செல்வது ரொம்ப சிறப்பு. அதாவது பழனிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலிருந்து பழனிக்கு காவடி எடுத்து வருவது பக்தர்களுடைய சிறப்பாக இன்றளவும் நடக்கும். அப்படி வழிநெடுக்க முருகனை வந்து நாம் நினைத்தபடியே நாமளும் போனோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கே நடக்கக்கூடிய விஷயம் பார்க்கலாம். அங்கே காவடி எடுத்துகிட்டு வரவங்களாம் பாடியபடியே வருவாங்க.
இந்த பாடல் வந்து காவடி சிந்துன்னு சொல்லப்படும். இதை நாம் பார்க்குறதும் கேட்குறதும் நமக்கு ரொம்ப பெரிய பாக்கியத்தை கொடுக்கும். ஸோ தைப்பூசத்தில் பழனிக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களாக இருந்திங்கன்னா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் போய் பாருங்கள். நீங்கள் பார்த்துருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள் அது எந்த அளவுக்கு ரொம்ப சிறப்புன்னு. ஸோ இது வந்து தைப்பூசத்தில் ஒன் ஆஃப் the ஒரு சிறப்பு. அதே போல் தைப்பூசத்தில் முருகன் குரு மட்டும் இல்லாமல் சிவ ஆலயங்களில் சிவனையும் பார்வதியும் கூட ஆக்சுவலி வழிபாடு செய்யலாம். காரணம் என்னென்னா கணவன் மனைவியிடையே அன்பு அதிகரிக்கும், எல்லாத்துக்கும் மேலே பிரியாத வரத்தை பெற முடியும். அதனால் தாராளமாக இந்த நாளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சிவ ஆலயங்களில் வழிபாடு செய்யலாம். ஆக்சுவலி இந்த நாளில் இன்னொரு ஒரு சிறப்பும் நடந்திருக்கு. வாயு பகவான், வருண பகவான், அக்னி பகவான் இவங்க மூணு பேருமே ஈசனுடைய அதிக சக்தியை உணர்ந்த நாளும் இந்த நாள் தான். ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னா இயற்கை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி இறைவன் சிவன் இருக்கிறான் என்பது உணர்த்தப்பட்ட புண்ணிய நாள். இந்த புண்ணிய நாள் தைப்பூசத்தில் தான் நடந்தது. அதனால தான் இந்த தைப்பூச நன்னாள் இன்னும் சிறப்பாக சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாமல் தை மாத பௌர்ணமியும் பூச நட்சத்திரமும் கூடி வரும்போது சிறப்பு வழிபாடு நாம் செய்வது தைப்பூசத்துடைய முக்கிய சிறப்பு என்றே வந்து காலங்காலமாக சொல்லப்பட்டுருக்கு. இன்னொரு ஒரு இது என்னென்னா சனி பகவான் தொடாத கடவுள் முருகன். சனியின் ஆதிக்க நட்சத்திரம் பூசம். ஸோ இதனால் இந்த நட்சத்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து முருகனுக்கு விழா எடுக்கப்படுது. ஆக்சுவலி தைப்பூசத்தில் நீங்கள் பழனிக்கு பக்கத்தில் இருக்கிறவங்களாக இருந்தீங்கன்னா அந்த முருகனுக்கு நீங்கள் கோவிலுக்கு போய் அபிஷேக ஆராதனை தரிசிங்க. உங்களுடைய சகல பாவங்களும் நீரும். மேலும் இந்த நன்னாளில் சுபகாரியங்கள் நீங்கள் செய்தீங்கன்னா தம்பதிகள் உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே வேண்டியதை நீங்கள் இந்த நாளில் பெற முடியும். முருகப்பெருமானுக்கு இந்த நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் எந்த தடங்களும் இன்றி உங்களுடைய வேலையெல்லாம் சுபமாக முடியும். இது ஒரு அற்புதமான நாள். இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. பழனிக்கு போக முடியாது அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போங்க, ஒன்றும் தவறு கிடையாது. பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போனாலும் முருகனை பார்க்கறது ரொம்ப சிறப்பு. அதனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கே வந்து போங்க. ஸோ இதுதாங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தைப்பூசத்துடைய முக்கியத்துவம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்கள் ராசிக்கு இந்த தைப்பூசத்துலேருந்து எப்படி தலையெழுத்து மாறுங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ விருச்சக ராசிக்காரங்க விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டையில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக வந்து பொருந்தும். விருச்சக ராசிக்காரங்களுக்கு நீங்கள் கொடுத்த வேலைகளை கணக்கச்சிதமாக முடிப்பதில் சிறந்தவர்களாக இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த தைப்பூசத்திலிருந்து எதிர்பார்த்த பணவரவு வந்து சேரும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம்.
ராசியில் இருக்கக்கூடிய வக்ர சனியால் மன நிம்மதி உங்களுக்கு குறையலாம். அது மட்டும் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்க. அதாவது கேர்ஃபுல்லாக என்ன பண்ண சொல்கிறேன்னா, வக்ர சனியால் மன நிம்மதி குறையுதுல, அது குறையாமல் இருக்க நீங்கள் ரொம்ப கவனமாக நடந்துக்குங்க. வீண் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்குது. மொத்தத்தில் இனி கவனமாக எதிலும் ஈடுபடுவது உங்கள் ராசிக்கு நல்லது. அதே வேளையில் ராசிநாதனுடைய சஞ்சாரம் உங்களுக்கு வலுவாக இருக்குது. அதனால் தன்னம்பிக்கையானது உங்களுக்கு அதிகரிக்கும். இதில் எதிர்பார்த்த உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். எந்த காரியத்தையும் ஆராய்ந்து பார்த்து செய்வது நல்லது. அப்போ தான் எல்லா காரியமும் உங்களுக்கு தடையே இல்லாமல் நடக்கும். அப்புறம் உங்களுக்கு தொழில் ஸ்தான அதிபதி சூரியன் வந்து அவருடைய ஸ்தானத்தை அவரே பார்க்கிறாரு. அதனால் உங்களுக்கு தொழிலில் ஒரு யோகம் என்று சொல்லலாம். தொழில் வியாபாரத்தில் வீண் அலைச்சலும் பண விரயமும் உங்களுக்கு அகலப்போகுது. புதிய ஆர்டர்கள் கிடைப்பதெல்லாம் உங்களுக்கு துரிதமாகும். மனதில் வியாபாரம் பற்றிய கவலையெல்லாம் உங்களுக்கு அகலும். மொத்தத்தில் வியாபாரம் சீரு சிறப்புமாக இருக்கும். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலக பணிகளில் கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் எல்லாம் சக்ஸஸ் ஆகும். இல்லைனா உங்களுக்கு கண்டிப்பாக நஷ்டம் ஏற்படும். அதனால் கவனத்தோடு செய்வது நல்லது. இது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கவனத்தோடு இருக்கணும்ன்ட்டு. அப்புறம் விருச்சிக ராசிக்காரங்க உங்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி குறையும்படியான சூழ்நிலை உண்டாகும். அதனால் அது மாதிரி சூழ்நிலை உண்டாகாத மாதிரி பார்த்துக்குங்க. கணவன் மனைவிக்கிடையே வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதுலேயும் ரொம்ப கவனமாக இருங்க. அப்புறம் பிள்ளைகளுடைய நலனில் அதிக அக்கறை வந்து காட்டணும். அப்போ தான் உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. ஆக்சுவலி உடல் களைப்பு, சோர்வு இதெல்லாம் உண்டாகலாம். எதிலும் கவனமாக இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு கூட எந்த ஒரு காரியத்திலும் இனி ஈடுபடும் போது யோசித்து செயல்படணும். அப்போ தான் இந்த தைப்பூசத்திலிருந்து நல்லது. வீண் அலைச்சல் ஏற்படலாம், செலவு கூடும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து எல்லாமே அவாய்ட் பண்ணுங்க. மற்றபடி உங்களுக்கு ஓகே தான். அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு பிரச்சனை வந்து குறையும். பேசி எடுக்கக்கூடிய முடிவு நன்மை தரும். அடுத்தவர்களுக்காக எந்த பொறுப்பையும் ஏற்காமல் இருக்கிறது நல்லது. வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்குது. அப்போ தான் பொருள் வரவு கூடும். பயணம் சொல்ல வாய்ப்பு நேரும். பயணம் வந்து செல்லும்போது நல்ல பொருட்களை பாதுகாப்பாக கலைத்துறையில் இருக்கிறவங்க வைத்துக்கோங்க. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல், காரிய தாமதம் போன்றவை ஏற்படும். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. காரிய அனுகூலம் ஏற்படும். உணர்ச்சிகரமாக பேசி மற்றவர்களை கவர்வது உங்களுக்கு இருக்குது. எல்லாவற்றிலும் எதிர்பார்த்த நன்மை உண்டாகும். பணவரவு கூடும். ஸோ பயப்பட வேண்டாம். அப்புறம் மாணவர்களுக்கு விளையாட்டில் இன்ட்ரெஸ்ட் ஏற்படும். பாடங்களை கவனமாக படிக்கிறது நல்லது.
அப்போ தான் முன்னேற்றத்துக்கு உதவியாக இருக்கும். ஸோ முழுவதுமாக இந்த தைப்பூசத்திலிருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன் இதுதான் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்காரங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி விருச்சிக ராசியாக இருந்ததுன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.